இதை சாப்பிட்டா எனர்ஜி கிடைக்கும், குழந்தைங்க ஹைட்டா வளருவாங்க, இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகும், இப்படி எல்லாம் நம்ம நம்பி ரெகுலரா கொடுத்துட்டு இருக்கக்கூடிய the so called powdered health ட்ரிங்க்ஸோட unhealthy சைடை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ரீசெண்டா மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ் அமேசான், பிளிப்கார்ட் போன்ற முன்னணி இ காமர்ஸ் சைட்டுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் அனுப்பியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இந்த பவுடர்டு ஹெல்த் ட்ரிங்க் எதையுமே ஹெல்த் ட்ரிங்க்னு மென்ஷன் பண்ணக்கூடாது, டேக்லைன் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு நோட்டிபிகேஷன் அனுப்புனதை தொடர்ந்து எல்லா இ காமர்ஸ் சைட்ல இருந்தும் ஹெல்த் ட்ரிங்க் அப்படிங்கக்கூடிய டேக்லைன் வந்து ரிமூவ் பண்ணிருக்காங்க. அதுக்கு பதிலா ஃபங்க்ஷனல் நியூட்ரிஷனல் ட்ரிங்க் அப்படின்னு ஆட் பண்ணிருக்காங்க. ஏன் அப்படின்னா, இதுல இருக்கக்கூடிய எக்ஸசிவ் சுகர் கண்டென்ட் குழந்தைங்களோட ஹெல்த்தை பாதிக்கும் அப்படின்னு தெரிஞ்சதுனால, இந்த மாதிரி ஹெல்த் ட்ரிங்க்னு போடுறதுனால நிறைய கஸ்டமர்ஸ் வந்து அட்ராக்ட் ஆகி இதை வாங்கக்கூடும், மிஸ்லீட் ஆகும் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்த பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி பவுடர்டு ட்ரிங்க்ல பெர் 100 கிராம்ல 50 டு 60 கிராம்ஸ் கிட்ட வந்துட்டு சுகர் தான் இருக்கு. இந்த மாதிரி எக்ஸசிவ் சுகர் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஹெல்த் ட்ரிங்கை ரெகுலரா எடுக்கிறோம் அப்படின்னா நிறைய விதமான ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸை ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்கணும். என்ன மாதிரியான ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் ஃபேஸ் பண்றதுக்கு நேரும் அப்படின்னா, increased risk of heart disease, diabetes, obesity, blood pressure and fatty liver. அதையும் தாண்டி இந்த மாதிரியான ட்ரிங்க்ஸை நான் என் குழந்தைக்கு கொடுப்பேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, 2x pastor growth இருக்காது, 2x pastor disease தான் இருக்கும். இது உங்க குழந்தைங்களோட சீக்ரெட் ஆஃப் எனர்ஜியா இருக்காது, சீக்ரெட் ஆஃப் இயர்லி டயாபெட்டிஸா இருக்கும். You are not prepared to win. Actually, you are prepared to face heart disease. Actually, it is not taller, stronger, sharper. It is full of sugar, sugar, sugar. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ஹெல்த் வீடியோஸ்க்கு என்னோட பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.